அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணு ஆடி பதினெட்டு மிகவும் அற்புதமான ஒரு சிறந்த நாளாக இந்த நாள் வந்து போற்றப்படுகிறது. அதாவது ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனை வழிபடக்கூடிய மாதமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டுமின்றி நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவேரி தாயையும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கும் ஒரு நாள் தான் இந்த aadi perukku, அதாவது ஆடி பதினெட்டு. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாளில் இந்த ஒரு நாள் ஒன்று, அதாவது aadi perukku. ஆடி மாதத்துடைய பதினெட்டாவது நாளில் இந்த ஒரு பண்டிகையை நம்ம கொண்டாடப்படுகிறது, இந்து மதத்தில் கொண்டாடப்படுகிறது. அதனால தான் இதை வந்து ஆடி பதினெட்டு, aadi perukku அப்படின்னு சொல்வதுண்டு. இந்த ஆடி பதினெட்டுக்கு இன்னொரு ஒரு சிறப்பும் உண்டு. அதாவது ஏன் இந்த நாளை மட்டும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகத்தில் மட்டுமின்றி இலக்கியத்திலும், அதாவது பதினெட்டு என்ற எண்ணுக்கு தனி சிறப்பு உண்டு. தமிழில் உள்ள இலக்கிய நூல்களின் எண்ணிக்கை பதினெட்டு, புராணங்கள் பதினெட்டு, பாரத போர் நடைபெற்ற நாட்கள் பதினெட்டு, மகாபாரதத்தில் உள்ள அத்தியாயங்கள் பதினெட்டு, பகவத்கீதையில் உள்ள பிரிவுகள் பதினெட்டு, சபரிமலையில் உள்ள படிக்கட்டுகள் பதினெட்டு, கணங்கள் பதினெட்டு. இப்படி பதினெட்டு இப்படி பதினெட்டு என்ற எண்ணிற்கு ஏராளமான சிறப்புகள் உள்ளதாக கூறப்பட்டிருக்கு. அதனால தான் ஆடி மாதத்தில் வரும் பதினெட்டாம் நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்குது. அதே போல் இந்த நாளிலே தான் பாரத போர் நிறைவடைந்தது, பாண்டவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்லப்படுகிறது. பஞ்சபூதங்களில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது நீர். அதாவது நீர் இருந்தால் மட்டுமே உயிர்கள் தோன்ற முடியும். அதனால தான் நீரை போற்றும் வகையில் அதற்கு வந்து இந்த ஆடிப்பெருக்கென்று நீர்நிலைகளுக்கு வந்து பூஜை செய்கிறாங்க. அதாவது aadi perukku கொண்டாடப்படுகிறது. மற்ற நாட்களில் வறண்டு கிடக்கும் ஆறுகள் ஆடிப்பெருக்கின் போது தான் பொங்கி பெருகுவது வழக்கம். அதனால் இந்த நாளில் எதை செய்தாலும் எதை துவங்கினாலும் அது பல மடங்காக பெருக்கி நமக்கு வெற்றியை மட்டுமே தரும் அப்படின்றது ஐதீகம். அதனால் இந்த நாளை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. அதாவது நாளைய நாளில் நீங்கள் குளிக்கக்கூடிய நீரை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு குளிக்கும்போது பிரம்மதேவரின் கமண்டலத்திலிருந்து கங்கை ஜலம் நேராக நம் தலையில் விழும் பாக்கியத்தை பெற்றவராக நம்ம ஆவோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாளைக்கு நீங்கள் எப்பொழுது குளித்தாலும் சரி, நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேருந்து ஒரு மக்கு, அதாவது ஒரு மக்கு தண்ணீரை உங்களுடைய கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய மோதிர விரல் இருக்குது பாருங்கள், அந்த மோதிர விரலை அந்த தண்ணியில் கை வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் குளிச்சிடுங்க. இப்படி குளிக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாவங்கள் முழுவதும் நீங்கும், நோய்கள் முழுவதும் நீங்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு நதியில் நீராடினாலும் சரி, எந்த ஒரு நீர்நிலையில் நீங்கள் குளிக்கும் போதும் சரி, அந்த தண்ணீரை உங்களுடைய தலையில் தெளிக்கும் போதும் சரி, அது வீட்டிலையாக இருந்தாலும் சரி வெளியிலையாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக அனைத்து புண்ணிய நதிகளில் நீராடிய ஒரு பாக்கியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும், புண்ணியத்தையும் பெற்றுத்தரும். செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு உங்களுடைய குலதெய்வத்தோட பேரருளும் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பேரருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாமல் இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லிக்கோங்க. இதை ஒரு பேப்பரில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மறந்துடும். அதனால் இந்த பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு இதை பார்த்து சொல்லி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தலையில் தண்ணி தெளித்தாலும் சரி குளித்தாலும் சரி, இது வந்து உங்களுக்கு அந்த ஒரு பலனை கொடுத்தே தீரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிரதி, வாரணாசி, யமுனை, சரஸ்வதி, பல்குனி, சோனபத்ரா, நர்மதை, கண்டகி, கயா, பிரயாகை, சரயு, திரிவேணி, மணிகர்ணிகா, கிருஷ்ணவேணி, பீமரதி, கௌதமி, வியாத்கங்கா, துங்கபத்ரா, பாலபகா, குண்டி, ஹைமவதி, வேத்ரவதி, வேதவதி, காயத்ரி, கோசினி, மந்தாகினி, தபதி, சுவாமி புஷ்கரணி, சத்திய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, ஹேம புஷ்கரணி, கௌமேதகி, குருஷேத்திரம், பதரி, துவாரகா ஆகிய எல்லா புண்ணிய நதி நதிகளுக்கும் நமஸ்காரம். என் பாவங்கள், மன விகாரங்கள் முதலான அழுக்குகளை நீக்கி என்னை புனிதனாக்குவீர்களாக, நமஸ்காரம் அப்படின்னு நாளைய நாளில் நீங்கள் எப்பொழுது குளிக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இருக்கும் ஒரு முறை தானே சொல்ல போகிறீங்க, ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க உங்களுக்கு மறக்காமல் இருக்கிறதுக்கு. இதை அப்படியே பார்த்து பேப்பரில் எழுதிட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டை குளித்தாலும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நீங்கள் குளித்தாலும் சரி, இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டு நான் சொன்னது போல் அந்த தண்ணீரை கொஞ்சம் கையில் எடுத்துக்கிட்டு அதில் உங்களுடைய மோதிர விரலை, வீட்டில் குளிச்சிங்கன்னா ஒரு மக்கில் தண்ணீரை வந்து கையில் எடுத்துட்டு மோதிர விரலை அதில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு குளிங்க. வெளியில் நீர்நிலையில் குளிக்க போகிறீங்கன்னா அவங்களுடைய பாதத்தை அந்த தண்ணீரில் வைக்க போகிறீங்க பாருங்கள், அப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக போய் அந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கலாம். இல்லை அந்த தண்ணீரை நீங்கள் தலையில் தெளிக்கும் போதும் இந்த மந்திரத்தை நாளைக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதே போல் aadi perukku நாளைக்கு பார்த்தீங்கன்னா மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. காலையில் ஆறு மணி முதல் ஒம்பது மணி வரை, அதே போல் காலை பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, இந்த இரண்டு நேரத்தில் உங்களுக்கு எப்போது வசதி இருக்கோ அப்போ நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். நாளைக்கு காலையில் ஒம்பது நாற்பத்தி அஞ்சு வரை நவமி இருக்கிறதுனால நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சாலும் சரி, தாலி சரடு மாற்றணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, காலையில் ஆறுலேருந்து ஒம்ப ஒம்பது மணி வரையிலான நேரத்தை நீங்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயும் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் தாலி சரடு மாற்றும் போதும் சரி, புதுசாக நீங்கள் வந்து கயிறு மாற்றினாலும் சரி, சரடு மாற்றினாலும் சரி, இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கொண்டே மாற்றுங்கள். மங்களே மங்களதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேகி மாங்கல்யம் தேகிமே சதா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகை தேவி நாராயணி நமஸ்துதே அப்படின்னு இந்த மந்திரத்தை நாளைக்கு நாளில் நீங்கள் சொல்லலாம். அதே போல் சரடு மாற்றினாலும் சரி, கயிறு மாற்றினாலும் சரி, அந்த நேரத்தில் இதை நீங்கள் சொல்லும்போது உங்கள் கணவர் தீர்க்க ஆயுளுடன் நல்ல மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களும் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு தந்தருள்வார். அதனால் நாளைக்கு எக்காரணத்தை கொண்டும் இந்த மந்திரத்தை சொல்ல மறக்காதீங்க. நீங்கள் சரடை மாற்றினாலும் மாற்றாவிட்டாலும் இந்த மந்திரத்தை நாளைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பூஜை ரூம்லேயும் சரி, இல்லை நீங்கள் வந்து ஏதாவது நீர்நிலையில் இருந்தாலும் சரி, அங்கே இருந்தாலுமே ஒரு பதினோரு முறை மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இனி நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.